வணக்கம் நண்பர்களே. மனிதன் எங்ஙனம் பேராற்றல் மிக்கவன் ஆனான். இது ஒரு ரஷ்யன் பதிப்பகம் புத்தகம். அதெல்லாம் ஒரு பொற்காலம் என்றே தோன்றுகிறது. கனவில் உலவவிட்ட குழந்தைகள் உலகம், அதன் பின்னே பதின் பருவ காதல் கதைகள், கொஞ்சம் போய் டால்ஸ்டாயும் தல்ஸ்டாயும் செகாவும் வண்டியில் ஊர் ஊருக்கு வந்து குறைந்த விலையில் விற்பாங்க. அப்போல்லாம் அண்ணன்கள் வாங்கி வைத்திருந்த புதையலில் ஒரு சிலது மட்டும் மிஞ்சி இருக்கிறது. சிந்தனை போக்கில் புத்தகம் மாறுதல் ஏற்படுத்துமா என்பதற்கு உதாரணம் இந்த புத்தகம். மனிதர்கள் மற்ற மனிதர்கள் பால் காட்டும் ஏற்றத்தாழ்வுகள், இன மொழி மத வித்தியாசங்கள் ஏன் மனதை கோபப்படுத்துகின்றன என்பதற்கு பதிலாக இது போன்ற புத்தகங்கள் நம் மனதில் ஏற்படுத்திய மாறுதல்களே விடையாக இருக்கின்றன. மனித இனத்தின் ஆரம்ப காலம் முதல் இன்றைய வாழ்வு வரை மிக அழகாக படிப்படியாக அறிவியல் பூர்வமாக எளிய நடையில் விளக்குகிறது இந்த நூல். கண்ணுக்கு தெரியாத நூல் போன்ற எல்லைக்குள் உயிரினங்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை பற்றி கொண்டு தகவமைத்துக் கொள்வதை பற்றி முதல் அத்தியாயம் கூறுகிறது. மனிதன் என்ற ஒரு உயிர் மட்டும் எந்த சூழலுக்கும் தன்னை மாற்றிக்கொள்வதை, சுவீகரித்து கொள்வதை, அதற்காக எந்த எல்லைக்கும் போவதை கூறுகிறது. காரணமில்லாமல் யானைகள் ஊருக்குள் புகுவதாய் கேள்விப்படும் செய்தியும் ஞாபகம் வருகிறது. இதில் ஒரு வரி வருது, எனக்கு புழுக்கமாக இருக்கிறது என்று ஒரு கரடி தன் மென்மயிரை உரித்து கொள்ளாது, உரிக்க சொல்ல முடியாது. ஆனால் மனிதன் மட்டும் இது எனக்கு பிடிக்கவில்லை, அதனால் நீ சாப்பிடக்கூடாது என்று கொலை வரை போவான். மனிதன் நிலத்தில் காலூன்றியதை அதன் ஆரம்பகால நிகழ்வுகளை அடுத்த அத்தியாயம் தொடர்கிறது. அதன் பின் விலங்குகளை உடைத்து விதிகளை மீறத் தொடங்குகிறான் மனிதன். அவன் எல்லை காட்டுக்குள் விரிகிறது. அவன் வேட்டையாட விலங்குகள் மெதுவாக அவனை விட்டு ஒதுங்குகின்றன. கருவிகள் உருவாகின்றன. நேரம் சுருங்குகிறது. காடுகள் திருத்தப்படுகின்றன. தனக்கான நிலத்தை உருவாக்குகிறான் மனிதன். காடுகளில் வசித்த ஆதி மனிதன் விட்டு சென்ற அடையாளங்கள் காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். அவன் விட்டு சென்ற கடைசி எச்சங்கள், ஓவியங்கள், கருவிகள் இப்படி தனக்கான விலங்குகளை பழக்கப்படுத்துகிறான். தன் தேவைக்காகவும் வாழ்வுக்காகவும் மட்டுமே இயற்கையை பயன்படுத்துகிறான். சக மனிதன்பால் துவேஷம் கொள்வதில்லை. புதிய குழுவாக இணைந்த அற்புதமான வாழ்வது உழவு ஆரம்பிக்கிறது. புதிய இடங்களை தேடி பயணிக்கிறான். நிலத்திற்கேற்ப இனம் உருவாகிறது. உலோகம் கண்டுபிடிக்கப்படுகிறது. கூடவே ஆசையும் உருவாகிறது. அப்போ ஒரு வரி போடுறாங்க. ஒரு காலத்தில் ஒவ்வொருவருமே உழைத்திருக்கிறார்கள். காலப்போக்கில் ஒட்டுமொத்தமாக வேலை செய்வதையே சிலர் நிறுத்தி கொண்டார்கள். அதே வேளை மற்றவர்களை கசையடியில் வேலை வாங்கவும் பழகி கொண்டார்கள். அப்போதுதான் சமூக படிநிலை உருவாகிறது. அந்த ஒரு சிலர் மீதம் அத்தனை பேரையும் அடிமையாக மாற்றுகிறார்கள். உயிர் பயம், கண்ணுக்கு தெரியாத கடவுள்களின் பேரில் பயம் என்பது அந்த சிலரின் மூலதனமாகவும் இருக்கிறது.
இவற்றை மீறி தனியாக அறிவியல் வளர்கிறது. கற்பிதங்கள் உடைபடத் தொடங்குகின்றன. எனினும் சுயநலப் போக்கின்பால் பெரும்பாலான முற்போக்குகள் அந்த சிலரால் சுவீகரிக்கப்பட்டு உடைமையாக்கப்படுகிறது. அப்போது இன்னொரு வரி சொல்கிறாங்க, அழியக்கூடிய மனிதர்களின் சண்டைகளில் தலையிடுவதற்காக கடவுளர்கள் வாட்களும் எரி ஈட்டிகளும் தாங்கி வந்தார்கள். முடிவு கட்டும் தருணம் வந்ததும் அவர்கள் இருண்ட மேகத்தின் பின்னே தலைவனை முழுவதுமாக மறைத்துவிட்டு எதிரிகளை முழுவதுமாக கொன்றொழித்தார்கள். ஆனால் இவை எல்லாமே மிக நீண்ட காலத்திற்கு முன்னர் ஏற்பட்டது என்று கதை கூறுபவர்கள் சொல்வார்கள். இதில் பார்த்திங்கன்னா நிஜம்தானே, கடவுளை பாதுகாக்க சக மனிதனை துடை தெரியும் வேலையும் நடந்து கொண்டு தானே இருக்குது. உண்மையில் பக்திமானாக வேடமிட்டு முகமூடி மனிதர்களின் மனதில் தான் உண்மையான நாத்திகவாதம் இருப்பதை நிகழ்காலில் பார்த்து கொண்டு தானே இருக்கிறோம். இது ஒரு அற்புதமான புத்தகம். மனதை மாற்றும் அறிவியல் உண்மைகள், வரலாறுகள் எல்லாமே இருக்கும். ருசிய பதிப்பகம். ஆசிரியர்கள் ருசியர்கள் என்பதால் பைன் மரங்கள், ஸ்டெபி புல்வெளியும் பிற்காடுகளும் சற்று அந்நியமாக தெரியும். ஆனால் அதன் உள்கருத்து அதை மறைச்சிடும். ஒவ்வொரு பக்கத்திலும் இருக்க அழகிய கார்ட்டூன் வகை ஓவியங்கள் குழந்தைகளுக்கு சரியான வேட்டை. திரும்ப திரும்ப பார்க்க தூண்டும். இவ்வளோ ஆண்டுகளாகியும் கொஞ்சம் கூட மக்காத தரமான தாள் இது. ஏன் சொல்கிறேன்னா, ஒரு பதிப்பகங்கிறது எவ்வளோ அழகாக அற்புதமாக பண்ணுறாங்க, ஒரு காதல் உணர்வோடு பண்ணுற அளவுக்கு பண்ணுறாங்க ஒரு புத்தக பதிப்பு. இது வந்து 1987 வந்த பதிப்பு. நூலகங்களில் படிக்கவோ அல்லது நியூ செஞ்சுரி புத்தக கடைகளே கிடைச்சா வாங்கிடுங்க. மிக அற்புதமான ஒரு புத்தகம், தவற விடாதீங்க. வாய்ப்புக்கு மிகவும் நன்றி நண்பர்களே.